முக்கிய செய்திகள் வறுமை ஒழிப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஐந்து லட்சம் குடும்பங்களை மேம்படுத்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் தொடர்பான முதற்கட்ட ஆய்வு தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வேளாண் பட்டப்படிப்பிற்கான ஒருங்கிணைந்த மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசைப் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது ஆந்திர துணை முதல்வராக பவன் கல்யாண் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார் தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஆங்கிலம் கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு இணைய வழியில் வருகின்ற ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வரை பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது தமிழகத்தில் தேனி திண்டுக்கல் திருப்பூர் கோவை மற்றும் நீலகிரி ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது பீகார் மாநிலத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடியில் உருவாக்கப்பட்ட நாலந்தா பல்கலைக்கழகத்தின் புதிய வளாகத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார் சென்னையில் தமிழ்நாடு பாஜகவின் மையக்குழு கூட்டம் இன்று நடைபெறுகிறது ராகுல் காந்தி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மல்லிகார்ஜுன் கார்கே ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் இன்று மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற உள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் அறுபது பைசா விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தமிழகத்தில் மே மற்றும் ஜூன் மாதங்களுக்கான துவரம் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார் திருச்செந்தூரில் அடுத்த ஆண்டு கும்பபிஷேகம் நடைபெற உள்ளதாகவும் மேலும் ராஜகோபுரம் புதுப்பிக்கும் பணி தொடங்கியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கு மூவாயிரத்தி நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது முக்கிய தலைவர்களின் பிறந்த நாளில் அரசுப் பள்ளிகளில் சர்க்கரை பொங்கல் வழங்குவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது மேலும் இதற்காக நான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது வாரணாசியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பி எம் கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கான இருபதாயிரம் கோடியை விடுவித்தார் தமிழகத்தைச் சேர்ந்த துப்பாக்கி சுடுதல் வீரர் பிருத்விராஜ் தொண்டைமான் அவர்கள் ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு தொட்டபெட்டா காட்சி முனை மூடப்பட உள்ளதாக வனத்துறை அறிவித்துள்ளது தமிழ் உட்பட ஒன்பது இந்திய மொழிகளில் கூகுளின் ஜெமினி ஏஐ செயலி இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது காரைக்காலில் இன்று காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா மாப்பிள்ளை அழைப்பு வைபவத்துடன் இன்று தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது தமிழ்நாட்டில் எட்டு இடங்களில் நடைபெற உள்ள அகலாய்வு பணியை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்துள்ளார் அரசு பள்ளிகளில் ஜாதி அடையாளங்களை உடனடியாக நீக்க ஓய்வு பெற்ற நீதிபதி சத்குரு குழு அறிக்கையை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களிடம் வழங்கியுள்ளது இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் கைவண்ணத்தில் உருவான ராமானுஜர் மதத்தின் புரட்சி செய்த மகான் என்ற தொலைக்காட்சி தொடர் நூலகத்தை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார் தமிழ்நாட்டில் மினி பேருந்துகளை மீண்டும் இயக்க அனுமதி வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எந்த கட்சிக்கும் ஆதரவில்லை என்று தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்துள்ளது அமைச்சர் பொன்முடி அவர்களின் மீதான குவிப்பு வழக்கு வருகின்ற ஜூலை இருபத்தி தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது நான் முதல்வர் திட்டத்தின் கீழ் லண்டனில் திறன் மேம்பாட்டு பயிற்சி முடித்த இருபத்தி ஐந்து மாணவர்களை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் மனதின் குரல் நிகழ்ச்சி வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதி முதல் மீண்டும் தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்